அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. இலங்கை வரலாற்றிலேயே ஒரே நாளில் மிக பாரிய அளவிலான நிறையிலான போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது நேற்று தான். ஸ்ரீலங்கன் ஹிஸ்டரியிலேயே. இல்லை அஞ்சு கிராம், பத்து கிராம், நூறு கிராம்னு பிடிச்சிட்டு இருந்தவங்களுக்கு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஒரு அமௌண்ட்டு, கிட்டத்தட்ட பத்து பில்லியன் ரூபாய், தொள்ளாயிரத்தி எண்ணூற்று எண்பத்தெட்டு மில்லியன் ரூபாய். எத்தனை சைபர்னு கூட எனக்கு சத்தியமா தெரியாது. இதை எழுது அப்படின்னா கூட என்னால் எழுத முடியல. அவ்வளவு பெருமதியான போதைப் பொருள் நேற்று வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை பத்தி நம்ம நேற்று பேசல, நம்ம நே நேற்று வேற ஒரு இஷ்யூ பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம். இந்த இந்த போதைப் பொருளை நம்ம நாட்டுக்குள்ள ரெண்டரை கோடி, ரெண்டு கோடியே நாற்பது லட்சம் இருக்கக்கூடிய மக்களுக்குள்ள கொண்டு போய் சேர்த்தாக்கா எல்லாரும் தெளிவா இருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்களா? இப்ப நான்காம் தேதி, அதாவது நாங்க இந்தியா போனோம் இல்லையா, அன்னைக்கு எல்லையில ஒரு மிகப்பெரிய பஸ் விபத்து நடந்தது. அந்த பஸ் விபத்துல பதினாறு பேர் உயிரிழந்து போனாங்க. அந்த பஸ் விபத்துக்கான காரணத்தை நேற்று வெளியிட்டு இருந்தாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த பஸ் விபத்து, வாகன விபத்துக்கள்ல இருந்து என்னென்ன ரீசன் கண்டுபிடிக்கும் போது சில நேரம் வந்து போதைப் பொருளை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. தெளிவா இருப்பான், அடிச்சுட்டு தெளிவா கம்பு மாதிரி நிற்பான். அது என்ன அப்படின்னா, இப்போ உள்ளவங்களுக்கு பசங்களுக்கு வந்து போதை பொருள் பொருளை யூஸ் பண்ணாதான், கன்சியூம் பண்ணாதான் ஸ்டடியா இருக்க முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம நாட்டை கொண்டு வர விட பார்த்துருக்காங்க. ஆனா அது ஃபைனல் பண்ணல, ஃபைனல் டெஸ்டினேஷன் இல்லை. இடையில வரும்போதே ஏகேடி வந்து ஆட்சிக்கு வந்ததுனால ஏதோ இறைவா நீ இருக்க, அந்த மனுஷன் ஆட்சிக்கு கொண்டு வந்ததுனால ஏதோ பரவாயில்ல, பாதியாச்சும் வெளியே கொண்டு வந்துட்டியே அப்படிங்கிறதுதான். இல்லை, எனக்கு ஒரு விஷயம் வந்து காலையில ஃபீல் ஆயிடுச்சு என்னன்னா, என்னுடைய வாழ்நாள்ல ஒரு நல்ல தலைவருக்கு கீழே நம்ம வந்து இந்த நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு நல்ல குடியரசு தலைவர், நல்ல நாட் நாட்டினுடைய அதிபர், இந்த மனுஷனுடைய ஆட்சியின் கீழே நம்ம இருக்கோம் அப்படின்னு நினைச்சும் போது எனக்கு பெருமையா இருக்கு அப்படிங்கிறத நான் நினைச்சுக்கிறேன். உங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. அன்னைக்கு நான் கேட்டிருந்தேன், இந்த ஒரு வருஷ காலப்பகுதி வந்து ஜனாதிபதி ஏகேடி வந்ததை பத்தி என்ன நினைக்கிறீங்க, தம்ஸ் அப் ஒன்று போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட எண்ணூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் போட்டிருந்தீங்க கமெண்ட். அதுல முக்கால்வாசி பேரு நல்லா தான் போயிட்டு இருக்கு, ஒரு பிரச்சனையும் கிடையாது, அப்படியே இருந்துட்டே போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கீங்க. இப்ப தங்கல்ல மேட்ருக்கு வருவோமா? இந்த தங்கல்லையில நேத்து சீனி மோதர் அப்படிங்கிற பகுதி அண்மை காலங்களாக அம்மாந்தோட்ட டிஸ்ட்ரிக்ட் ராஜபக்சர்களுடைய கோட்டையில தான் நிறைய விஷயங்களை சரக்குகளே எடுத்துட்டு இருக்காங்க போலீசார். ஆனா இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா இந்த முப்படையினர், சிறப்பு அதிரடி படையினர், போலீஸ் மா அதிபர், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர், இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி தானே இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. கடந்த கால கவர்மெண்ட்ல எல்லாம் என்னன்னா, போலீசாரை வச்சு அனுப்பி ரைடு போனாலும் சில போலீசார் பயப்படுவாங்க சில பேர் மேல கை வைக்கிறதுக்காக.
என்னன்னா சில பொலிட்டீஷியனுக்கு கீழே தானே இந்த ட்ரக்ஸ் மாஃபியாலாம் இருக்கு. அப்ப எப்படி போய் அவங்க கேள்வி கேட்பாங்க? இப்ப நிறைய திரைப்படங்களை போய் நீங்க பாருங்களேன், நான் கொமனா இன்னைக்கு பேசுறேன். ஒரு ஒரு ஒருத்தன் போதைப் பொருளை கடத்துறான்னா கடல் வழியா அவன் கொண்டு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றான் அப்படின்னா அவனோட ஒரு பொலிட்டீஷியன் லிங்க் வச்சிருப்பான். அவனை போய் ரைடு பண்ணுங்கடா, அவன்கிட்ட உள்ள போதைப் பொருளெல்லாம் எடுத்துருவாங்கடான்னு ஒரு போலீஸ்காரன் அனுப்பினா போலீஸ்காரன் தலை வேறையா உடம்பு வேறையா தான் வந்து நிற்பான். அப்படி இல்லைன்னா அவனை மிரட்டி அவனுக்கு காசு கொடுத்து அனுப்பி வைப்பாங்க. அவனை கேள்வி கேட்க முடியாது கடத்தல்காரனை. அப்படியான ஒரு நிலைமை நம்ம நாட்டுல இருந்தது. ஆனா இப்பெல்லாம் அப்படி கிடையாது ராஜா. போனா இன்னைக்கு பாத்தீங்களா, குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தினுடைய கட்டுப்பாளருக்கு ரெண்டு கட்டு பாட்டாளருக்கு ரெண்டு வருஷம் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க கொழும்பு நீதிமன்றம். எவ்வளவு பெரிய ஒரு பதவி. இங்க பதவியெல்லாம் முக்கியமே கிடையாது. நீ தப்பு செஞ்சியா இலங்கையில எந்த அதிகாரத்துல எந்த உச்ச அதிகாரத்துல இருந்து நீ எந்த கதிரையில இருந்தாலும் சட்டத்துக்கு முன்னாடி நீங்க எல்லாமே சமன் தான் அப்படிங்கிறத இந்த கவர்மெண்ட் வந்து நிரூபிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. இந்த தங்கல்ல விஷயத்துக்கு நம்ம வரும்பொழுது தங்கலையில ஏற்கனவே மயூரபுர ஹம்பாந்தோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல மயூரபுரையில உள்ள ஐஸ் தயாரிக்கக்கூடிய ஒரு வீட்டை கண்டுபிடிச்சாங்க. அங்க பல இதுக்கு முன்பாக கடந்த நான்காம் தேதி சம்பத் மனம்பேரியினுடைய வாக்குமூலத்தை கேட்டு போய் விசாரிச்ச இடத்துல பல விஷயங்களை கண்டுபிடிச்சாங்க. அந்த டைம்ல நாங்க இருக்கல பேசல அதை பத்தி எல்லாம். இப்ப நேத்து இப்படி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட எத்தனை கிலோன்னு பாருங்க,
ගහවතුරුගොඩ සීනිමෝදර ඉඩම් දෙකක අපිට හැකියාව ලැබිලා තිබුණා හෙරොයින් සහ අයිස් එකතුව කිලෝග්‍රෑම් හත්සිය පහක් මෙහෙවන විට පොලිස් භාරයට ගන්න. හෙරොයින් වෙන් වෙන් වශයෙන් කිලෝග්‍රෑම් දෙසිය අසූ හතරකුත් ඒ වගේම අයිස් කිලෝග්‍රෑම් හාරසිය විස්සක් යන ආදී වශයෙන් සමස්ත විෂමද්‍රව්‍ය කිලෝග්‍රෑම් හත්සිය පහක් අපිට අත්අඩංගුවට ගැනීමට හැකි වුණා. මේ ඉඩම අයිතිකරු පිළිබඳව මේ වන විට විශේෂ විමර්ශන කණ්ඩායමක් හරහා වැඩිදුර
கிட்டத்தட்ட எழுநூற்று ஐந்து புள்ளி ஒன்பது ஒன்று கிலோகிராம். நான் சொன்னேன் இல்லையா, இந்த மிகப்பெரிய தொகையிலான போதைப் பொருட்களை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு. எல்லாம் அந்த ஸ்வீட் பாஸ்கெட் இருக்கு, அந்த மைசூர் பாகு லட்டு வச்சிருக்கிற ஸ்வீட் பாஸ்கெட் மாதிரி அடுக்கி வச்சிருக்காங்க. மூன்று லாரிகள்ல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மூணு பேர் இதுல இறந்தும் போயிருக்காங்க ஒரு வீட்டுல. அந்த சீனி மோதரையில ஒரு வீட்டை ஒருத்தர் என்ன பண்ணிருக்காருன்னா, ஏழு மாதத்துக்கு முன்பாக லீசிங் எடுத்து வீட்டுக்கு முன்னாடி பெரிய ஒரு மதிலையும் கட்டி, அந்த வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாது, அந்த அளவுக்கு உயரமான மதிலையும் கட்டி அதுக்குள்ள உட்காந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் விசாரிக்கும் பொழுது அங்கிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துல லாரிகள்ல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு இவ்வளவு போதைப் பொருளும். கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது நாலு கிலோகிராம் ஹெரோயினும் நானூற்றி இருபது புள்ளி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, அதாவது ஒன்பது ஏழு ஆறு ஐஸும், இருநூத்தி எண்பத்தி நாலு ஹெரோயின், நானூத்தி இருபது ஐஸு இந்த எழுநூற்றி அஞ்சு கிலோகிராம்ல உள்ளடங்குது. சும்மா வாச்சு இப்ப ஐஸ் ஒரு கிலோன்னு வச்சுங்களேன், ஒரு கிலோலாம் நுகர முடியாது. ஐஸ்ல அதுல ஒரு மில்லிகிராம் எடுத்தானா அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்கன்னா அந்த ஒரு கிலோகிராம் ஐஸை வந்து எத்தனை ஆயிரம் பேர் யூஸ் பண்ணலாம்னு யோசிச்சு பாருங்க. நம்ம நாடே சுடுகாடா போயிருக்குங்க, ஜோம்பி மாதிரி ஆயிருப்பாங்க இன்னும் கொஞ்ச நாள்ல. நம்ம நாட்டை இப்படி வச்சிருந்திருப்பது.
ஏ யோசிக்கிறதுக்கே தலை சுத்துது. இப்ப இதுல என்னன்னா, இந்த ஐஸ் போதை பொருள் எல்லாம் யாருடையது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆஹ் உனா குருவே உனா குருவே சாந்த் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காராம், துபாயில வசிச்சிட்டு இருக்காராமா. இவர் மூலமா தான் இந்த பிசினஸ் எல்லாம் இங்க நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் போலீசார் வந்து சொல்லியிருக்காங்க. மேபி இந்த இவ்வளவு பெரிய தொகையிலான இந்த போதைப் பொருள்கள் எல்லாமே தெற்கு கடல் பரப்பு இருக்கு இல்லையா, மிக முக்கியமாக இந்த போதைப் பொருள் ஐஸ், குஷ், ஹெரோயின், கொக்கைன் இது எல்லாமே வந்து பிளைட் மூலமாக எல்லாம் வர்றது கிடையாது, கடல் மார்க்கமாக தான் நம்ம நாட்டுக்குள்ள வருது. எங்க எங்க கடல் பகுதி, அதாவது இலங்கை சூழ கடல் பகுதி தான் இருக்கு. ஒண்ணு வடக்கு கட கடல் பகுதி, இல்லைன்னா தெற்கு கடல் பகுதி, இல்லைன்னா இந்த சைடு, இல்லைன்னா அந்த சைடு, இப்படி கடல் பகுதியால வந்து தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கு. இப்ப நேத்து இறந்தாங்க இல்லையா மூணு பேர், வீட்டுல ரெண்டு பேர் இறந்து கிடந்தாங்க. ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்ட போது ஒருத்தர் இறந்து போனாரு. மூணு பேரு, மூணு பேரினுடைய பிரேத பரிசோதனையில இந்த டெத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு இன்னும் வெளியிடல. ஆனா நான் காலையில ஒரு செய்தி பார்த்தேன், அதிகமாக பீர் குடிச்சிருக்காங்க, அதிகமாக ஹெரோயினை வந்து கன்சியூம் பண்ணிருக்காங்க, இது உடம்புக்கு நல்லது இல்லை அப்படிங்கிறது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஜஸ்ட் ப்ரெடிக்ட் பண்ணுவேன் என்னன்னா, இது இவ்வளவு தூரம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அண்மை காலங்களா அந்த கிளீன் ஸ்ரீலங்கா நடக்குது, இதை ரெண்டு மூணு பேரை உசுரோட விட்டா அதுக்கப்புறம் அதில் ஆயிரத்தெட்டு கேள்வி வரும் அப்படிங்கிறதுக்காக என்னமோ நடந்திருக்கு. அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க, இதெல்லாம் வந்து டிப்ளமேட்டிக்கான விஷயம், வாய் விட்டெல்லாம் சொல்ல முடியாது, நீங்களே வந்து யூகிச்சிக்கங்க அப்படின்னு உங்க தலையிலே விட்டுட்டோம். ஸோ அந்த தங்கல விஷயம் வந்து எல்லாரையுமே ரொம்ப வாய் விளக்க வச்சிருக்கு. இப்போ இதுக்கிடையில தான் சில பேர் நின்றுட்டு இந்த அரசாங்கம் வந்ததுல இருந்து நாங்க மூணு வேளை சாப்பிடல, இந்த மக்களுக்கு என்னதான் இவங்க பண்ணி வச்சிருக்காங்க, முஸ்லீம் அமைச்சர்களை கொண்டு நீங்க ஒண்ணுமே பண்ணலையே, கேபினட்ல எதுவுமே பண்ணலையே அப்படின்னு இன்னும் இந்த ஓயாத கோஷங்கள் வந்து போயிட்டு இருக்கு. ஆனா நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன் ராஜா, என்னன்னா நீங்க போன தடவை அரசாங்கத்துல இருந்து எல்லாம் பண்ணலாம் போதும், இந்த வருஷம் வந்து இவங்களை கொஞ்சம் நாள் செய்ய விடுங்க. இந்த போதைப் பொருள் இப்ப உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்றீங்களே, இந்த வருஷம் மட்டும் எனக்கு அதை தரன நியூஸ் போட்டிருக்காங்க பாருங்க, எவ்வளவு போதைப் பொருளை வந்து எடுத்திருக்காங்க இந்த ஒன்பது மாத காலப்பகுதிக்குள்ள மட்டும் நீங்க கொஞ்சம் பாருங்களேன். அப்ப நீங்களே உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. ஐஸ் மட்டும் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு கிலோகிராம் இந்த வருஷம் மட்டும் சுற்றி வளைப்புல எடுத்திருக்காங்க. ஹெரோயின் வந்து ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூணு கிலோகிராம், கஞ்சா வந்து பதினாலாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கிலோகிராம், ஹாஷிஷ் வந்து நாற்பது நானூத்தி எழுபத்தி ரெண்டு கிலோகிராம், கொக்கைன் வந்து இருபத்தொன்பது கிலோகிராம். ஆக கொக்கைனை எவனும் பெருசா குடிக்கிறது கிடையாது, ஹஷீஷை வந்து பெருசா கன்சியூம் பண்றது கிடையாது, கஞ்சா அடிக்கிறவன் இருக்கான் மூணாவது இடத்துல இருக்கான், ரெண்டாவது இடத்துல ஹெரோயின் அடிக்கிறவன் இருக்கான், முதல்ல தான் தெளிவா இருக்கிறவன் ஐஸ் அடிச்சவன் இருக்கான். ஐஸ் அடிக்கிறவனை பார்க்கும்போது தான் டேய் ஏன்டா இப்படி இருக்கீங்க, நீங்க தெளிவா இருக்கீங்களா இல்லைன்னா குழம்பி போயிருக்கலாம், மூஞ்ச பார்த்தாலே விளங்குது இல்லையப்பா அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் பார்க்க நல்லா தான் இருப்பாங்க, ஆனா அவங்களுக்குள்ளதான் விஷயம் இருக்குங்கிற மாதிரி.
ஐஸ் தான் நம்ம நாட்டுல இப்போ டாமினேட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கு பின்னாடி யாரு யாரு பொலிட்டீஷியன் இருக்காங்கன்னு இப்ப எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அதை நாங்க சீக்கிரம் வெளியிடுவோம்னு. இன்னைக்கு அமைச்சரவை கூட்டம் நடந்திருக்கு. கேபினெட் டிசிஷன் எடுக்கிற இடத்துல அமைச்சரவை பேச்சாளர் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிசா அவர்கள் சொல்லியிருக்காங்க என்னன்னா, இந்த போதைப் பொருள் சுற்றி வளைப்புக்கு பின்பாக இருக்கக்கூடிய மிக முக்கியமாக தென் மாகாணத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யாருன்னு எங்களுக்கு தெரியும். ரொம்ப வெரி சூன் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருங்க, யாருங்கிறத நாங்க வந்து அட்ரஸ் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். மெயினான இப்ப அந்த மனம் பேரியெல்லாம் வந்து எஸ்எல்பிபி சைட்ல கொஞ்சம் நெருக்கமான ஒருத்தர், ஆனா நெருக்கமானவர் ஆனா நெருக்கமானவர் இல்லை அப்படிங்கறத போகுது. அவன் தான் இவன், இவன் தான் அவன், இவனுக்கும் அவனுக்கும் லிங்க் இருக்கு அப்படிங்கறத நீங்க சட்டபூர்வமா நிரூபிச்சீங்க அப்படின்னா மக்களுக்கு தெரியும். இன்னைக்கு உங்களுக்கு தெரியுமா, இன்னைக்கு வந்து சீனி மோதர ஏரியால, தங்கல்ல ஏரியால மக்கள் வந்து ஆர்ப்பாட்டம் செஞ்சிருக்காங்க. என்னன்னா மக்களுக்கு, ஹம்மாந்தோட்ட மக்களுக்கே மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. டேய் என்னடா எல்லா போதைப் பொருளும் நம்ம டிஸ்ட்ரிக்ட்லயே அப்பா ஒளிச்சு வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி மக்களை இப்ப அகெயின்ஸ்ட் எகெயின்ஸ்டா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வீடியோக்கள் வந்திருந்தது, நான் உங்களுக்கு வேணா ஒளிபரப்புறேன், நீங்க பாத்துக்கங்களேன். அப்படி இருக்கு. இப்படி நம்ம நாட்டுல வந்து பிரச்சனை போயிட்டு இருக்கிற டைம்ல நான் மூணு விஷயத்தை தான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நம்ம நாட்டுல தங்கம் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு, வரலாறு காணாத அளவுக்கு இன்னைக்கு விலை கூடி போயிருக்கு அப்படின்னு செட்டியார் தெருவில் இருக்கக்கூடிய தங்க நகை விற்கிறவங்க வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா, லாஸ்ட் வீக் தான், இந்த மாத ஆரம்பத்துல இருபத்தி ரெண்டு கேரட் தங்க பவுன் வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா இந்த மாசம் ஆரம்பத்துல. இருபத்தி நாலு கேரட் தங்க பவுன் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ரூபா. இப்ப இன்னைக்கு பாருங்க, இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு பவுன் தங்க நகை ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஒன்பது ரூபா, இருபத்தி நாலு கேரட் மூணு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபா. கிட்டத்தட்ட நாட்டுல இன்னைக்கு ஒரு பவுன் தங்கத்தின் விலை ஆயிரத்தி எண்ணூறு ரூபாயில வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்றாங்க. நேத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கேரட் தங்க பவுன் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழு, இன்னைக்கு எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபா. நேத்து இருபத்தி நாலு கேரட் ஒரு பவுன் தங்க நகை மூணு லட்சம், இன்னைக்கு மூணு லட்சத்தி ரெண்டு. அப்போ என்ன நடக்க போகுதுன்னா, தங்க பவுனுக்கு ஏறுது இறங்குது, பட் கரெக்டா இதுவும் இல்லை. ஐபோன் செவன்டீன் எல்லாம் வந்திருக்கு. ஐபோனுக்கு ஆறு லட்சம் ஏழு லட்சம் கொடுத்து வாங்குறதை விட அந்த காசை ஒரு ரெண்டரை பவுன் நகை மூணு பவுன் நகையை வாங்கி வச்சிங்கன்னா அதோட பெருமதி உங்களுக்கு கூடும் அப்படிங்கிறத சொல்லி சொல்லிக்க விரும்புறேன். நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாவில் கிட்னியை வித்தாச்சும் ஐபோனும் வாங்கணும் அப்படின்னு நிறைய பேர் போஸ்ட் போட்டுட்டீங்க. கிட்னி விற்கிற அளவுக்கெல்லாம் போகாதீங்க, இருக்கிறத பாதுகாத்துக்குங்க, அவ்வளவுதான் நான் சொல்வேன். அடுத்த இன்னொரு முக்கியமான விஷயம், நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பெட்டாக்கு வந்து போயிருக்காரு. அவருடைய கார்ல போன இடத்துல என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த நோ பார்க்கிங் ஏரியாவில் காரை கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்காரு. அந்த இடத்துல போலீஸ் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருத்தர் இருந்திருக்காரு. என்ன இங்க வந்து காரை நிப்பாட்டுறீங்கன்னு கேட்டிருக்காரு. அவரும் ஏதோ கோவத்துல அவர் டிரைவரோட வரலையாம், கௌசல்யாவோட வந்திருக்காரு.
சொல்லியிருக்காரு. இங்க நிப்பாட்டாம உன்னோட தலையிலையா வந்து நிப்பாட்டுறது மடையனே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இப்ப இது பெரிய எகென்ஸ்டா போய் ராமநாதன் அர்ச்சுனா வந்து அரெஸ்ட் பண்ணுங்க, நீதியை மதிக்கணும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேஸ் போயிட்டு இருக்கும்பொழுது இன்னைக்கு நாடாளுமன்ற அமர்வுகள் வேற அமர்ந்து நடந்துட்டு இருந்துச்சான். அதுல லைவா ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருக்குங்க, எவனோ எவனோ ஐஸ் கடத்துறான், குடு கடத்துறான், சொத்து பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை இருக்கு. வண்டியை போய் நாங்க நிப்பாட்டினதுக்கா நீங்க வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நான் ஏற்கனவே ஓஐசிக்கு கால் பண்ணி ஃபைன் பண்றேன்னா நான் பண்றேன்னு சொல்லிட்டேன், மன்னிப்பு வேற கேட்டுட்டேன். ஆனா என்னைய வந்து நீங்க ஃப்ரீயாவே வந்து பப்ளிசிட்டி கொடுக்குறீங்களே, என்னை ஃபேமஸ் ஆகி விடுறீங்களே அப்படிங்கிற மாதிரி நாடாளுமன்றத்துல இருந்தே அவர் லைவ் போட்டிருக்காரு.
சொன்னவர் தான் அதை பார்த்துட்டு அது எந்த செக்ஷனில் வழக்குன்றதை பார்த்து எனக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னவர். கால் பண்ணோன்னு நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவேன். நான் விட்டு நான் இப்போ பெரிய கொலை செய்து கற்பழித்து கஞ்சா கடத்தி, அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேற என்ன குடு ஐஸ் கொண்டு போய் என்னுடைய சொத்துக்களை ஒழித்து அப்படித்தான் பெரிய குற்றங்களை செய்திருக்கிறேன். ஸோ அந்த குற்றங்கள் இந்த பெரிய குற்றங்கள் தானே சரிங்க. அடியே எல்லோ லைனில் காரை நிப்பாட்டினது ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் நிப்பாட்டினாலும் எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அதுக்கு வந்து ஸ்பாட் ஃபைன் தான் கொடுப்பாங்க. அதை நான் வந்து பே பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறேன். ஆகவே இந்த நாட்டில் நீதி நீங்கள் இதில் இந்த கமெண்ட் பண்ணுற ஒருத்தருமே வாழ்க்கையில் போலீஸாருக்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்து போட்டு போனதும் இல்லை, போலீஸார்ட்ட சேர் சேர்னு கெஞ்சினதும் இல்லை. ஸோ ராமநாதன் அர்ச்சுனாவை ஃபேமஸ், தமிழ்நாக்கா சொல்கிறேன், ராமநாதன் அர்ச்சுனாவை ஃபேமஸ் ஆக்கணும்ன்றதுக்காக நீங்கள் செய்த இந்த உதவிகள் இந்த மீடியாக்கு எல்லாத்துக்கும் நன்றியை சொல்லிக்கொண்டு இந்த பிரச்சனை முடியுது. ஸோ என்ன கத்தி டைமை வேஸ்ட் ஆக்க பண்ண தேவையில்லை. வேறு வேறு பிரச்சனைகளை கதைப்போம். நாட்டில் கணக்கு பிரச்சனைகள் இருக்குது. அதில் என்ன ஃபேமஸ் ஆக்கி தரத்துக்கு இந்த கேபிட்டல் இப்போ மாதிரியான ஒரு கேவலங்கட்ட ஊடகங்கள்ல இருந்து ஒரு சில ஊடகங்களை வந்து என்ன ஃபேமஸ் ஆக்குறதுக்கு நன்றி. This is doctor Ramanathan Archuna. இதோட இந்த ஃபேஸ்புக் ப்ரொஃபைலும் ஷேர் ஆகும். ஸோ ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸும் கூடும். அது அதுக்கு ஃபாலோவர்.
அது ஒரு சப்ஜெக்ட் இருக்கும்பொழுது நம்பவே முடியாத ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு செய்தியா வந்து நம்ம நாட்டுல போயிட்டு இருக்கு. நம்ம நாட்டுல இல்ல, என்டிடிவி, பிபிசி, ஹிந்துஸ்தான் டைம், அதுக்கப்புறம் உலகளாவிய செய்தித்தளங்கள் வந்து செய்தி போட்டது. பதிமூன்று வயது சிறுவன், அதாவது ஏரோப்ளேன் இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடிய லேண்டிங் கியர்ல அமர்ந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணித்தியாலம் டிராவல் பண்ணி உயிரோட இருக்கான் அப்படின்னு. ஆனா எல்லாரும் கேட்டாங்க, ரொம்ப கூலா இருக்கும், மேல மைனஸ்ல இருக்கும், மைனஸ் சிக்ஸ்டில இருக்கும் பொழுது எப்படி அவன் உயிர் வாழ்ந்திருப்பான், ரொம்ப வெப்பமா இருக்கும், ஆக்சிஜன் ரொம்ப கம்மியா இருக்கும், முப்பத்தாயிரம் அடி உயரத்துல ஒரு விமானம் வந்து பறக்கும்போது எப்படி அந்த பையன் உயிரோட இருந்திருப்பான் அப்படிங்கிறது தான். செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி, இது உண்மையான சம்பவங்க. செப்டம்பர் இருபத்தி ஒண்ணு ஞாயிற்றுக்கிழமை டெல்லியில இருக்கக்கூடிய இந்திரா காந்தி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு ஒரு விமானம் வந்திருக்கு. அந்த விமானத்துல லேண்டிங் கியர் இருக்கு இல்லையா, வீல், அது உள்ள உட்கார்ந்து இருக்காரு ஒரு பதிமூன்று வயது சிறுவன். அந்த விமான நிலையத்துல இருக்கக்கூடிய சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சிஐஎஸ்எஃப் விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரன்வேல இருந்து பிளைட்ல இருந்து கிட்ட ஒரு சின்ன பையன் நடந்து போறானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருக்காங்க. ஆப்கானிஸ்தான் காபூல்ல இருந்து காம் ஏர்லைன்ஸ் அப்படிங்கிற விமானத்துல தான் இவர் வந்து விமானத்துல தான் உள்ள எல்லாம் கீழே உட்காந்து வந்திருக்காரு. டக்குன்னு தேர்ட் டெர்மினலுக்கு கூப்பிட்டு இந்த பாதுகாப்பு அதிகாரிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த பையனை வந்து விசாரிச்சிருக்காங்க. ஃபிளைட்ல எந்த இடத்துல இருந்து வந்து கேட்டும்போது எங்க இருந்து உட்கார்ந்து வந்தேன்னு கேட்கும்பொழுது அந்த லேண்டிங் கியருக்குள்ள தான் இருந்து வந்தேன்னா அங்க ஒரு ரெட் கலர் ஸ்பீக்கரை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அதே விமானத்துல காலையில பதினொன்னரைக்கு தான் அந்த விமானம் வந்து லேண்ட் ஆகிருக்கு. பதினொன்னரைக்குனா கிட்டத்தட்ட தொண்ணூறு நிமிடங்கள், ஒன்னரை மணித்தியாலம் விமானத்துல அவன் பயணம் செஞ்சிருக்கான். அந்த பையன் பையனுடைய பேரு முகம் எதையுமே அவங்க வந்து எக்ஸ்போஸ் பண்ணல. ஆனா ஆஃப்டர்நூன் அந்த டைம் அந்த டே சண்டே ஈவினிங்கே அதே ஃபிளைட்ல திருப்பி அனுப்பி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பிபிசி வந்து செய்தி வெளியிட்டிருக்கு. இதுல என்னன்னா ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்த பையனால டெல்லி விமான நிலையத்துக்கு ஏதாச்சும் பாதிப்பா அப்படின்னு கேட்கும் பொழுது ஆப்கானிஸ்தான் சார்பில் சொன்ன விஷயம் என்னன்னா, எங்க நாட்டு விமான நிலையத்துல அப்படி ஈஸியா யாரையும் உள்ள விட மாட்டோம், பெசஞ்சர் மட்டும்தான் போவாங்க, எப்படி இந்த சின்ன பையன் வந்தான் அப்படிங்கறதெல்லாம் தெரியாது, அப்படி நாங்க விடவும் மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த பையனை விசாரிக்கும் போது அந்த பையன் சொன்ன விஷயம் என்னன்னா, அவன் ஈரானுக்கு போறதுக்காக வந்தானாமா, ஆனா அவனுக்கு எந்த பிளைட்ல ஏறணும்னு தெரியாம அந்த காம் ஏர்லைன்ஸ் அப்படிங்கிற அந்த பிளைட்ல உள்ள லேண்டிங் கியருக்குள்ள போய் ஒளிஞ்சிட்டு இருக்கான் அப்படிங்கறத அந்த பையன் சொன்னது. கடைசியில அந்த பையனை அனுப்பிட்டாங்க. ஆனா இது முதல் தடவை கிடையாதுங்க. ஆனா வாழ்நாள்ல லேண்டிங் கியருக்குள்ள இருந்து ஒரு பையன் உயிர் பிழைச்சிருக்கான்னா இதுதான் முதல் விஷயம்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஒரு சம்பவம் நடந்துச்சாம். பிரதீப் சைனி அப்படிங்கிற இருபத்தி மூணு பையனும் விஜய் சைனி அப்படிங்கிற பத்தொன்பது வயது பையனும் அண்ணன் தம்பி மாறா இருந்திருக்காங்க. இவங்களுக்கு இங்கிலாந்துக்கு குடிபெயரணும்னு ஆசையாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இந்திரா காந்தி அதே அதே இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, பிரிட்டிஷ் ஏர்வேஸ்ல இருக்கக்கூடிய நோஸ் வீல் இருக்கு இல்லையா, விமானத்துல உள்ள முக அதாவது முக வாட்டில் இருக்கக்கூடிய வீல் இருக்கு இல்லையா, அந்த வீல்குள்ள போய் ஒளிஞ்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே கார் மெக்கானிக்ஸ்ன்னு சொல்றாங்க. கையில காசு இல்ல, பாஸ்போர்ட் எதுவும் இல்ல, பட் அந்த நாட்டுல இருக்க முடியாது, வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல இவங்க ரெண்டு பேரும் வீல்ல உட்காந்து போயிட்டு இருக்காங்க. வீல்ல உட்காந்து போனோடனே விமானமும் வந்து டேக் ஆஃப் ஆகுது, பறந்துட்டு இருக்கு. முப்பத்தையாயிரம் அடி உயரத்துல பறந்துட்டு இருக்கு. ஆக்சிஜன் ரொம்ப கம்மியாகுது. அதுக்கப்புறமா minus degree sixty my minus sixty டிகிரியில வந்து வெப்பநிலை வந்து குறையுது. ஆஹ் இந்த விமானம் கிட்டத்தட்ட பத்து மணித்தியாலம் வந்து பறந்திருக்கு. பத்து மணித்தியாலம் இந்திரா காந்தி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் டெல்லியில இருந்து லண்டன்ல இருக்கக்கூடிய ஹீத்ரோ விமான நிலையத்துக்கிட்ட போகும்பொழுது அதுல இருக்கக்கூடிய சகோதரர்கள்ல ஒருவரான விஜய் சேனியினுடைய உடல் வந்து கீழே வந்து விழுந்து டேமேஜ் ஆகிறது. அதுல மத்தவர் தான் உயிர் பிழைச்சிருக்காரு. மத்த சகோதரர் பிரதீப் சைனி அப்படிங்கிறவர். பிரதீப் சைனி எப்படி உயிர் பிழைச்சாரு அப்படிங்கிறது இது வரைக்குமே யாருக்கும் தெரியாது. உடனே அவர் ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கிறாங்க. அனுமதிச்ச உடனே சொல்றாங்க அவர் உடல் வந்து வலிமை இழந்து இருக்கு அப்படிங்கிறதுதாங்க. ஆனாலும் வந்து அவர் வந்து உடல் வந்து உயிரோட இருக்கு, ரொம்ப தெம்பா இருக்காரு அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறமா பிரதீப் சைனியை வந்து லண்டன்லேயே வந்து குடி அம குடி அமர்த்தி இப்போ அவர் அங்கே உள்ள ஏர்போர்ட்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காராமா. இப்படி சம்பவம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கென்யாவை சேர்ந்த ஒரு பையன் வந்து ஜமைக்காவுக்கு போனதாக சொல்லப்படுது. பட் இந்த விஷயம் விமானத்துல உள்ள லேண்டிங் கியருக்குள்ள இருந்த விஷயம் இதுதான் உண்மையான விஷயம்னு சொல்றாங்க. பட் நம்பவே முடியாத விஷயங்கள். எப்படி அவ்வளவு உயரத்துல பறந்து அந்த பையன் இருந்தா, அந்த ஹீட் தாங்க முடியாது. நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரெண்டு சகோதரர்களை விஜய் சைனி வந்து ஹீத்ரோ விமான நிலையத்தை வந்து பிளைட் அடையும் பொழுது கீழே விழுந்தாருன்னு, காது ரெண்டும் அடைச்சு, ஏன்னா வெப்பம் தாங்க முடியாது. அந்த கியரினுடைய வெப்பம், அந்த வீலினுடைய வெப்பம், என்ஜினுடைய வெப்பம் தாங்க முடியாம எப்படி அதுக்குள்ள இருக்கிறதுங்கிறது மிக முக்கியமான விஷயம். ஆனா மத்தவர் தான் உயிர் பொழைச்சிருக்காரு. இந்த இந்த விஷயம் வந்து இன்னைக்கு அதிகமாக வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. நிஜமாவே அந்த பையன் லேண்டிங் கியருக்குள்ள இருந்து போனானா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. இது சர்வதேசத்தை உலுக்கக்கூடிய விஷயம். ஒரு பக்கம் காசா விஷயம், இப்படி நிறைய இருக்கு, எல்லாம் பேச முடியாது. அண்ட் போதைப் பொருள் தொடர்பான விஷயத்தை தான் நான் இன்னைக்கு வந்து ஜஸ்ட் மேலோட்டமாக நான் சொல்லியிருக்கேன். ஒன்னே ஒன்று சொல்லிட்டு போறேன், ஒன்னே ஒன்று தான், வேற எதுவும் கிடையாது. இவ்வளவு போதைப் பொருட்களும் டன் கணக்கான இந்த போதைப் பொருட்களும் இந்த பண பரிமாற்றங்களையும் செஞ்சு நம்ம நாட்டுல பிஸ்னஸை பண்ணி என்னத்தை தான் சாதிச்சு கிழிக்க போறீங்க நீங்கெல்லாம்? அதுல உயிர் வாழ்ந்து என்னதான் பிரயோஜனம்? மனுஷனுடைய உயிரை வாங்கி அவனை இல்லாமாக்கி அவனை ஜோம்பியாக்கி அவனை அடியில மண்ணோட வந்து புதைக்கிற அளவுக்கு உங்களுக்கு என்ன பிஸ்னஸ் வேண்டி கிடக்கு? பொலிட்டீஷியனுக்கு என்ன வேணும்? ஏன்னா பொலிட்டீஷியன் சப்போர்ட் இல்லாம எதுவும் நடக்க போறது இல்லை. என்னத்தை தான் ஏன் சாதிக்க போறீங்க மக்களை வச்சு? அவ்வளோதான். அண்ட் இறைவன் பாதுகாக்கட்டும். அதே நேரம் நம்ம நாட்டு ஜனாதிபதி அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆபத்து, அவருடைய பாதுகாப்புக்கு ஆபத்துன்னு சொல்லப்படுது. அவர் ரொம்ப கவனமா இருக்கணும், போற போற இடத்துலலாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அவருக்கு இறைவன் துணை இருக்கணும் அப்படிங்கிறத நான் என்னுடைய பர்சனலா நான் வந்து இறைவன் கிட்ட நான் வேண்டிக்கிறேன். அவ்வளோதான். Good night.